நான் நிறைய நாள் யோசிச்சது என்னன்னா, அவரோட மகள்களா கூட அவர்கிட்ட ஒரு நாள் கூட எங்களால நெருங்க முடியல. ஒரு நாள் கூட அப்பா கிட்ட இருக்க முடியல.
ஆனால் ஆசைப்பட்டார், ரொம்ப ஆசைப்பட்டார் பிள்ளைகளை. நான் சொன்னேன்ல, பிள்ளைகளை என்னம்மா படிக்க வைக்கிறேன், அது ஒரு ஸ்டோரி இருக்குது.
இவங்களை பத்தி உங்ககிட்ட அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு?
அதான் சொன்னேன், படிக்க வைக்க சொன்னாங்க பிள்ளைகளை. அதாவது உன் பிள்ளைகளை என்ன பண்ணுதுன்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு 2 பொம்பளை பிள்ளைகள்னு தெரியும் அவருக்கு. அது என்ன பெரிய பிள்ளை வந்து கலெக்டர் ஆகணும்னு படிச்சுட்ருக்கு. C C C C C, கலெக்டரா அந்த இதெல்லாம் படிக்க வைக்காதான்னார். அது ஒரு கியூரியாசிட்டியில் கலெக்டர் படிக்க வைக்காத. ஏன்னா இல்லை இல்லை, இப்போ நான் என்னை எப்படியாவது நீ பேசி கீசி வெளியே கொண்டு வந்துடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. கலைஞரும் அவரும் எனக்கு எப்படியாவது விடுதலை வாங்கி கொடுத்துருவார். வந்துட்டால் நான் வந்து எப்படியும் அரசியலுக்கு வருவேன். அரசியலுக்கு வந்தால் நான் எப்படியும் முதலமைச்சர் ஆயிடுவேன். அப்படி ஆனால் இப்போ நான் வரேன், கோட்டைக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு கதவை திறந்து வர்றது யார்? கலெக்டராக இருப்பாங்க. அப்படி திறக்கும்போது ஓம் பிள்ளை வந்து கதவை திறக்கக்கூடாது. எப்படி? இப்போ அதானே அமைச்சர்கள்லாம் கலெக்டர் தானே கதவை திறக்கிறாங்க. அந்த இதெல்லாம் ஏன்னா நீ ஒரு பெரிய ஆள், ஒரு நியாயத்துக்காக போராடுற, ஓம் பிள்ளை என் கார் கதவை திறக்கக்கூடாது. ஏன்னா என்ன இருந்தாலும் நான் கொலை பண்ணிட்டு தானே வந்திருக்கேன், எனக்கு பின்னாடியே நிற்கக்கூடாது கலெக்டர். புரியுதா? அதனால் கலெக்டர் படிக்க வைக்காத.